Vijay TV super சிங்கர்ல danger ஜோனுக்கு தள்ளப்பட்ட ராஜலட்சுமி அபர்ணா மனம் உருகுற மாதிரி மக்கள் கிட்ட பேசினாங்க. எனக்கு குறைஞ்ச ஓட்டு போட்டு என்னை அசிங்கப்படுத்திடாதீங்கன்னு மக்கள் கிட்ட அழுது கேட்டுக்கிட்டாங்க அபர்ணா. இதை விட ஒரு படி மேலே போய் எனக்கு ஓட்டே போடாதீங்கன்னு அபர்ணாவுக்கு போடுங்க, என்னை விட திறமை அவங்களுக்கு தான் இருக்குன்னு ராஜலட்சுமியும் மக்களுக்கு முன்னாடி அழுதாங்க. இப்படி இருக்கும்போது டேஞ்சர் ஜோனோட ரிசல்ட் ப்ரோக்ராம் இன்னைக்கு காலையில விஜய் டிவியில் ஷூட் பண்ணியிருக்காங்க. இதில் விஜய் டிவி ராஜலட்சுமிக்கும் அபர்ணாவுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் சூப்பர் சிங்கர்ல இல்லாத அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ஓட்டு விழுந்திருக்கு. அபர்ணாவுக்கு 30 லட்சம் ஓட்டம், ராஜலட்சுமிக்கு 65 லட்சம் ஓட்டம் விழுந்திருக்கு. இவ்வளவு அதிகமான ஓட்டு விஜய் டிவி வரலாற்றுல இந்த நிகழ்ச்சிக்கு கிடைச்சது இல்லைன்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி நடந்த சூப்பர் சிங்கர் சீசன் 2ல அல்கா அஜித்னு ஒரு பொண்ணு டைட்டில வின் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபைனல்ல விழுந்த ஓட்டே 35 லட்சம் தான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இப்பவே இவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கு. ஓட்டு கம்மியா வாங்கினதுனால அபர்ணா போட்டியிலிருந்து வெளியேறாங்க. 65 லட்சம் ஓட்டு கிடைச்சி போட்டியில தொடர போற ராஜலட்சுமி எனக்கு ஓட்டு போட்ட ரசிகர்களுக்கு நன்றின்னு கண்ணீர் மில்க சொல்லியிருக்காங்க. ராஜலட்சுமி கிடைச்ச இந்த வாய்ப்பை வச்சு அவங்க ஃபைனலுக்கு போய் டைட்டிலை வின் பண்ணுவாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.